நல்ல வேலைப்பா கோயம்புத்தூர்காரங்க மானம் உள்ளவன்ப்பா, கமலை மட்டும் ஜெயிக்க வச்சிருந்தீங்க. அவருக்கெல்லாம் என்ன கொள்கை இருக்கு, என்ன கோட்பாடு இருக்கு? ராகுல் காந்தியோட கை கொடுக்குறேங்கிறாரு, இங்கே வந்து போய் ஈரோட்டுக்கு பிரச்சாரம் பண்றேங்கிறாரு. முன்னாடி முழிச்சுக்கல என் தமிழ, வாடா வா இப்ப வா, 2024 26 நீ யாருன்னு தோல் உரிச்சு காட்டுவான். அவரை விட்டுருங்க. இப்போ ஒவ்வொருத்தரையா வரேன். நான் எவ்வளோ நேரம் வேணும்னு கேட்டேன். அருவேற குருமூர்த்தி, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்கள் 1:30க்குள்ளே முடிச்சிடலான் இருக்கோம். முதல்ல தமிழ்நாட்டில் எந்த திராவிட கூட்டத்திலையா சிரித்து பார்த்துருக்கீங்களா? இந்த அமைச்சர் அந்த அமைச்சரை பார்க்குறான், அந்த அமைச்சர் அந்த அமைச்சரை பார்க்குறான். என்னடா நம்ம 35 வருஷம் இந்த கட்சியிலேயே இருக்கோம், மூணாம் நாள் வந்தவனோட 3/4 மணி நேரம் பேசுகிறாருன்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் புரிஞ்சாதான் நீங்கள் கைத்தட்ட முடியும். லூஸாக உட்காந்துருந்தா என்னதான் பண்ண முடியும்? பதறாப்புல அப்படியே நெஞ்செல்லாம் பிடிக்கிறாப்புல. சார், இந்த கூட்டத்தில் பேசுறதுக்கு லட்சத்தை கொடுத்துட்டு பேசலாம் சார். வேற என்ன, வேற என்ன இந்த மனுஷனுக்கு நான் என்ன சார் நீங்கள் நல்லா நினைங்க. இப்போ 14ஆம் தேதி இவர் மாலை போடலைன்னா அண்ணல் அம்பேத்கர் எந்திரிச்சு வந்து ஆவியா வந்து இவர் அச்சுறுத்த போறாரா? என் கொள்கைக்காக அந்த தலைவனை நான் வணங்கியே தீருவேன். நீங்கள் பாருங்க, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிற இடம் மாதிரி என்னுடைய ஒரு சமூகத்திற்கு மாற்றங்களை விளைவித்த ஒரு தலைவனுடைய பிறந்த தினத்தில் என்னுடைய பங்களிப்பு இருக்கும், என் கொள்கையை எடுத்து செய்வேன்னு ஒரு தலைவன் செய்கிறான்ல, அதற்காக வணங்குறேன் சார். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், மணிகண்டனுக்கும் அம்பேத்கர் விழாவுக்கும் என்ன சம்பந்தம்னு. இப்ப அண்ணாச்சி நீங்க தெரிஞ்சுக்கணும். 5 வருஷம் நான் யார் வீட்டில் சாப்பிட்டேன்னா சங்கரன்கோவில் ராஜலட்சுமி அம்மான்னு 5 அடுக்கு கேரியல்ல கொண்டு வரும். ஏன் அம்பேத்கரை வணங்குறோம்னா, ஆதி திராவிடர்களை ஜோதி திராவிடர்களாக மாறினதுக்கும், மலைவாழ் மக்களை நிலைவாழ் மக்களாக மாத்தினதுக்கும், பழங்குடி மக்களை நலங்குடி மக்களாக மாத்தினது மட்டும் இல்லை, வாழ்க்கையில தெரிஞ்சுக்கங்க, என்னமே எவனும் அம்பேத்கரை ஜாதிய தலைவர்னு சொல்லாதீங்க, இந்தியாவை சாதித்து காட்டிய தலைவன் அண்ணல் அம்பேத்கர். எந்த வெளிநாட்டில் போயும் இந்தியாவினுடைய பெருமையை குறை பேசாத ஒரே தலைவன் அண்ணல் அம்பேத்கர். பட்டினத்தார் ஒன்றும் ஆகமம் படித்தவர் இல்லை, பட்டினத்தார் தான் எனக்கு தெய்வம். வள்ளலாரை விடவா ஒரு மகான். சும்மா நம்மளுக்குள்ள ஜாதியை சொல்லி ஏமாத்தி அவ்வளவு கப்சா விடுறான் சார். இப்போ எனக்கெல்லாம் பேச்சை தவிர ஒன்றும் தெரியாது. ஆனால் கடவுள் போட்ட பிச்சை பேச்சுனால தான் நான் பேசி இனோவா காரை வாங்கியிருக்கேன். எவனும் திருப்பி வாங்க முடியாது என்கிட்ட, ஏன்னா நானா பேசி வாங்கினது. இதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும்.
இன்னைக்கு என்னமோ அதுவா வருதுங்க. நான் கூட சில இது எழுதி வச்சுட்டு வந்தேன். இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு நம்ம போனதில்லையே என்னன்னு. இவர் வந்து உண்மையான சிங்கம் யார் தெரியுமா? இந்த மனுஷன் தான் சிங்கம். தமிழ்னா சார் அரட்டி போடுவார் சார். எதிரி அப்படி புருவம் உயர்த்துற மாதிரி பேசுறது தான் பேச்சு. நான் கூட குறிப்பெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். சில இடத்துல மிரட்டி பேசணும்னு நினைப்பேன். இங்கே மேடைக்கு வந்தோடனே பெரியவர் சொல்லிட்டாரு, மனசுலேருந்து உண்மை பேசுகிறா, இது அழுக்கு இல்லாத கூட்டம்னு. வாரியார் சாமியை விடவா நம்ம இந்து தர்மத்தை அப்படி எடுத்து வேலுண்டு வினையில்லை மகிழுண்டு பயமில்லைன்னு அடிச்சிருக்காரு. பக்கத்தில் இருக்கவன் கேட்டிருக்கான், என்ன சாமி நெத்திக்கு சுண்ணாம்பு பூசுறேன்ட்டான். நம்மளா இருந்தால் கோவப்பட்டுருவோம், டென்ஷன் ஆகும். கோபால்ஜி மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, மனுஷன் குடியிருக்கிற வீடு, சாமி குடியிருக்கிற வீட்டுக்கு சுண்ணாம்பு பூசுவாங்கோ, குட்டிச்சவர்களுக்கெல்லாம் பூசுறதில்லை அப்படின்னு. இப்போ ஒரு தம்பி எழுதியிருக்கான், சிவ சதீஷ்குமார்னு, திருநீற்று பெருமைன்னு புத்தகம். உங்க நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த புள்ள மடத்துல இருந்து படித்து எழுதியிருக்காரு. நம்ம தர்மபுரம் சாமி என்கிட்ட சொன்னார், பட்டண பிரதேசம் குறித்து நீங்கள் ஆதரித்து பேசினீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, கும்பாபிஷேகம். உங்களுக்கு மட்டும் இல்லை சாமி, உலகத்தில் எந்த மூலையில் இந்துக்களுக்கு துன்பம்னாலும் நான் தைரியமாக குரல் கொடுத்துட்டு சாகிறதுக்கு கூட போவேன் சாமி, இந்த மணிகண்டனுடைய பேச்சு இருக்கும்னு சொன்னேன். முதல்ல இந்துவா பிறந்தா சமய சின்னம் பூசுங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் கோவிலுக்கு போங்க, எனக்கு ஆகமத்தில் உடன்பாடு உண்டு, அது வேதம் சொல்லி கர்ப்ப கிரகத்தில் கண்ணு திறந்து நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறோம், அதெல்லாம் சரி. நீங்கள் காசிக்கு போய் ராமேஸ்வரத்துக்கு போய் கயாவுக்கு போய் கோதானம் பண்ணுறதை விட ஆதிசங்கரரை மதிக்கிறீங்க, மகா பெரியவரை மதிக்கிறீங்கன்னா கடைசி வரைக்கும் பெத்த தாயும் தகப்பனையும் கண்ணு கலங்காமல் பார்த்துக்கங்க. சரியா இருக்குல்ல? ஏன்னா நேத்திலேருந்து எனக்கும் தொண்டைக்கும் மைக்குக்கும் இல்லை, சிரிக்கிறதுக்காக இல்லை, முக்கால் மணி நேரம் பேசி சரியில்லை. அப்புறம் அவன் வந்து சவுண்ட் இன்ஜினியர் சரி பண்ணிட்டு மைக்கு நல்லா இருக்குது, ஸ்பீக்கர் லூஸு நீ பேசுன்ட்டான். என்ன பண்ண, மைக்கு நல்லா இருக்குது, ஸ்பீக்கர் தான் லூஸு, நீ பேசுன்னா. இப்போ வரைக்கும் அந்த ஸ்பீக்கரை சொன்னானா இந்த ஸ்பீக்கரை சொன்னானாங்கிற டவுட் பாருங்க. நான் லூசுன்னொன்னு எத்தனை பேருக்கு மகிழ்ச்சி பாருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு 1:30 மணிக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு கேட்குற ஒரே கூட்டம் இந்து மக்கள் கட்சியாக தான் இருக்க முடியும். அம்மாவை மறந்துட்டா யாருக்கும் லைஃப் இல்லை. நான் எப்பா எதையாவது 7:30 கூட்டாதீங்கப்பா. எப்போ நான் சொல்கிறேன், இந்த பாருங்க, காலடியில் தோன்றின கருணை கடல்.
ஆதிசங்கர பகவத் பாதா. நான் நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சேன். இன்னொன்று, எல்லாருமே லூசு மாதிரி பேசுகிறாங்க. தெய்வத்தின் குரலே இவங்க படிக்கிறதில்ல. ரா கணபதி எழுதினது படிக்கலை. திரு வெங்கடசாமி சார் இவர் கடலூர் மாநாட்டு கூப்பிட்ட போது அதில் வந்திருந்தா எனக்கு மகிழ்ச்சி தான். திருநெல்வேலியில் ஒரு வெங்கடசாமின்னு ஒருத்தர் எழுதியிருக்கார், இவ்வளவு பெரிய புத்தகம். யார் இந்த ஜீ தமிழ் சுவாமிநாதன் பேசினது, நம்ம கணேச சர்மா, இதுல எல்லாம் தொகுத்து சாதாரண மக்களுக்கு கொண்டு போய் சேர்ற மாதிரி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிட்டார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, சாயந்தரம் 6 மணிக்கு 2000 பேர் உட்காந்து நாகர்கோவிலில் கூட்டம் கேட்டார் சார். மகா பெரியவர் மகிமைன்னு பேசினேன். நான் அண்ணாட்ட சொன்னேன், தேதி இல்லைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ இன்னமும் சும்மா விட்டுருவீங்களா இல்லை நீங்கள் பேசினதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க உங்கள் கட்சியில் பேச கூப்பிட்டுருவீங்க. ஆனால் நான் உண்டியல் வச்சு நிதியெல்லாம் கேட்க மாட்டேன், அமைப்பாளர்கிட்ட மொத்தமாக வாங்கிப்பேன். போதுண்டா, எவ்வளவு வருஷமாக உலகத்திலே இந்திய வரைபடத்தில் நீங்கள் பாருங்களேன், தமிழ்நாடு மட்டும்தான் தனிச்சிருக்கோம், ஏமாற்றிக்கிட்டே இருக்கான். இங்கே உணர்ச்சி, ஜாதி, மதம், இனத்தை காட்டி எல்லாத்தையும் பிரிக்கிறான். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க, தைரியமாக போடுங்க. நீங்கள் 2024 மே மாதம் தமிழ்நாடு ஆதரிச்சாலும் ஆதரிக்காட்டியும் 350 சீட்டுக்கு மேலே வந்து அறுதி பெரும்பான்மையோட மோடிஜி தான் ஆட்சி அமைப்பார். சத்தியம். ட்ரெயினில் ஏறுறவன் ஏறிக்கே, இல்லாதவன் விழுந்து போ. சார், சீனா நேற்றுக்கு ஊடுருவல் சார், போய் தடுத்துட்டோம் சார் நம்ம. ஈவன் டிவி பார்த்துட்டு பக்கோடா சாப்பிட்டு IPL cricket match பார்த்து அட மானங்கட்டவனே, இதை விட்டுட்டோம் அதை விட்டுட்டோங்கிறான். முடியுதா? பாகிஸ்தான்ல 10 வருஷமா பேச்சே காணுமே சார். நீங்க யதார்த்தத்தை பேசுங்க சார். கீரை கட்டிக்காரி இப்ப சிரிக்கிறா சார். தமிழ்நாட்டில் 2 ஃபோன் வச்சிருக்கா, வேணும்னு ஒன்று வேண்டான்னு ஒன்று, எல்லாம் கூகுள் பேல போடுறாங்க சார்ங்கிறான். உண்மை சத்தியம். இந்த தேச தலை நிமிர வேண்டாமா? உலக நாடுகள்லாம் வரைபடத்தில் இருந்தது, நம்ம மட்டும் திரைப்படத்தில் தானே இருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டில் திரைப்படம் எல்லாரும் எடுக்க முடியாது. ஐயோ அதுவா வருது. நாங்கள் ஸ்கூல் நடத்துவோம், தமிழ் மட்டும் இருக்காது.